நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண.
ஹலோ, சாப்பிடவா? ஹலோ, வாசிக்காதீங்க, பாட்டு கேட்க மாட்டேங்குது. பாடிக்கிற அப்புறமா ஹலோ, வந்துருச்சா? கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
வணக்கம்
மாட்டி ஆட்சின்னு கூட்டி பல பல கதை சொல்லி ஆட்டோட நாடகம் பார்க்கிறீங்க.
சொல்லு
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியலா தெரியாது, அரசியல் தெரியாது,
அதிலே தொடர்பு கிடையாது.
அதிலே கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு நாட்டுல எல்லாரும் வேறுங்க.
எங்களுக்கு
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன். கொள்ளை அடிப்போம் அடிக்கட்டும், கொள்ளை அடிப்போம் அடிக்கட்டும், குடிச்சுட்டு கும்மாளம் போடட்டும், கூட்டை களவாணி சேரட்டும்,
கொள்ளையடிப்பவர் கொள்ளையடிப்பவர் அடிக்கட்டும், குடிச்சு குடும்பமான போடட்டும், களவாணி சேரட்டும்,
ஊட்டோடு கைலாசம் போகட்டும்,
கைலாசம் போகட்டும்.
நமக்கு இருக்கிற
உங்களை கிடையாது.
வாழ்க்கை கிடையாது. கோமதி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன். அன்பு சார் நாடக கலா ரசிக பெருமக்களே, கலையின்
அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாசிரிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்து உங்களை எல்லாம் வருக வருகமென அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, சிறப்பாக நடத்தி முடிக்கணும், அது நம்ம பொறுப்பு.
ஆமா ஆமா,
நல்லபடியாக உட்காந்து ரசிக்கணும், அது உங்கள் பொறுப்பு. அவங்க அவங்க பொறுப்பை அவங்க அவங்க செஞ்சிட்டோம்னா நாடகம் சிறப்பாக இருக்கும். அதில் இந்த கூட்டம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, போதும். இதுக்கு மேலே கூட்டம், இதுக்கு மேலே கூட்டம் வேணா.
அருமையான கூட்டம்.
இதுக்கு மேலேயா?
4 லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை குடிச்சவராக்கிறதுக்கு 4 பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சாங்கன்னா அதுவே பெரிய விஷயம். நீங்கள் இப்படியே இருக்கணும். இதே மாதிரி விடிய வரைக்கும் உட்கார்ந்துருந்து யாரும் அசந்து மசந்து தூங்கப்படாதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏங்க?
நான் ஏன் சொல்லணும் உங்களை தூங்கப்படாதுன்னு? இது தேவை எனக்கு. உங்களை தூங்கப்படாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு?
ஹலோ,
எங்கேருந்து எங்கே வந்து யார் ஊரில் யார் சோத்தை தின்னு போட்டு யாரை தூங்கப்படாதுன்னு யார் சொல்றது?
ஏங்க
நாடகக்காரங்களுக்கு தூங்குறான் அப்படின்னு அவங்க கேட்டு விட்டாங்க.
அப்படின்னு கேக்குறீங்களா? இவ்வளவு தூரத்துல இருந்து இங்க இருந்து காரைக்குடிக்கு வந்து வண்டியை வச்சு நம்மளையெல்லாம் வந்து அங்க அட்வான்ஸ் பண்ணி கூட்டியாந்து நம்மளை கொண்டாந்து மேடையில ஏற்றிட்டு அவங்க தூங்குறதுக்கா?
என்ன புரியாம போயிருக்கீங்க?
என்ன
தூங்குனா நல்லா இருக்குமா?
தூக்கம்ங்கிறது தானாக வர்றதுயா, அது யாரும் தடுக்க முடியாது. வந்தால் தூங்கிட்டு ஆகணும். என்னடா இவ்வளவு செலவு பண்ணி நாடகத்தை வச்சுவிட்டோமே, யூடியூப்பில் பார்த்து இந்த தொர்ராசை எங்கேன்னு காரை கொண்டு போய் தேடி இப்படி கூட்டிகிட்டு வந்து மைக்கை போட்டு லைட்டை போட்டு இவங்களை ஆட விட்டோமே அப்படின்னு வம்பா முழிக்காதீங்க. அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு செலவு பண்ணி நாடகம் வச்சாங்க இருக்கேன். தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா?
முடியாது,
பொட்டிக்கடையில் போய் 100 ரூபாய்க்கு தூக்கம் கொடு, 50 ரூபாய்க்கு உறக்கம் கொடு, கிடைக்குமா?
கிடைக்காது.
எவன் சொன்னாங்க கிடைக்காது? எல்லாம் கிடைக்கும்.
எப்படி?
150 ரூபாய் கொடுத்துட்டு கோட்டை அடிச்சுன்னா ஜம்முன்னு தூங்கலாம்ல. பூரா நம்ம கம்பெனி. ஆனால் அது தூக்கம் அல்ல, அது இயற்கையான தூக்கம் அல்ல, அது ஒரு விதமான மயக்கம். ஆளை போட்டு அமுக்குமே தவிர அது தூக்கம் வராது. தண்ணியை போட்டு எவனா நிம்மதியாக தூங்கி பார்த்துருக்கீங்களா? உழண்டுக்கிட்டே கிடப்பேன், அப்படியே கிடப்பேன். நல்ல தூக்கம் தானாக வரணும். அப்படி வரும்போது நீங்கள் தாராளமாக தூங்கலாம், முழிக்கும் போது முழிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லபடியாக நாடகத்தை பாருங்கள். நீங்கள் நாடகத்தை எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ராஜா பேச கொஞ்சம் ஷார்ப்பாக வை. நான் என்ன ஜேசுதாசா மறி மறு நின்று இருக்கு. ஷார்ப் வை, பேச சேர்த்தாத. சாமான் பெரிய சாமானாக இருக்கும் போல இருக்கு,
உள்ளுக்குள்ள இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் அவன் செய்ய, நம்ம கையில் என்ன இருக்கு? அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டும், ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும்.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டுங்க, நாடகத்தை பார்க்க வேண்டுங்க.
நீங்க அமைதியாக அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டும், ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும்.
இடைஞ்சல் செஞ்ச நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
நாடகத்தை கெடுக்க வேண்டாங்க.
இதுவீங்க உலகத்தில் யாரும் இல்லைங்க.
நாடகத்தை
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது. கூட்டத்திலே
ஏன் குஞ்சு குமரிக்கிறீங்க?
அது இல்லைண்ணே, கூட்டத்தில் கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது.
கேட்காம
குஞ்சு குமரிகள்னா குமரிகள்னா வயசு பிள்ளைய, குஞ்சு குமரிகள்னா 12, 13, 13.5 அந்த ரேஞ்ச்.
என்ன மேட்டர்?
அதுகளை முறைச்சு பார்க்கக்கூடாது. அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், குஞ்சு குமரிகளை குறு குருன்னு பார்க்கப்படாது.
குஞ்சு
புரியுதா?
கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது. குஞ்சு குமரிகளை குறுகுறுன்னு பார்க்கப்படாது. அங்கங்க காலை விட்டு ஆட்டப்படாது.
காலை விட்டு ஆட்டக்கூடாது.
இப்போ தானே சொன்னேன், அங்கே இங்கே காலை விட்டு ஆட்டப்படாதுன்னு ஏன் சொன்னேன்?
பெண்ணு விடுற கூட
நல்லா கவனிக்கிறேன். இந்த வேலை எல்லா இடத்துலையும் நடக்குது, இங்கே மட்டும் இல்லை. நாடக கொட்டாய், சினிமா கொட்டாய், பஸ்ஸு, ரயிலு, அவ்வளோ இடத்துல. இதில் பஸ்ஸில் தான் முக்கியமாக பார்க்கலாம். கரெக்டாக பொம்பளை பிள்ளை எந்த சீட்டில் உட்காந்துருக்குன்னு பார்த்து அதுக்கு பின்னாடி சீட்டில் ஜன்னல் ஓரமாக இடம் போட்டுருவேன்.
சரி.
இடத்த போட்டு கீழே இறங்கி நின்றுக்கிருவேன். ரொம்ப டீசெண்டாக இருப்பேன். அப்படி பேப்பர் பார்த்துட்டு வண்டி கிளம்பும்போது குடு குடுன்னு ஏறி போய் உட்காந்துருவேன்.
ஓஹோ.
கண்டக்டர் டிக்கெட்டை கொடுத்துட்டு அங்கிட்டு போக இவன் டியூட்டி ஆரம்பிச்சிருவான்.
எப்படி?
இந்த ஜன்னலில் ஓரமாக சீட்டு கேப் இருக்குல்ல, அதில் லைட்டாக அப்படி கையை விட்டு அந்த சுண்டு வரல மட்டும் அந்த பிள்ளை முதுகில் பட்டும் படாமல் நைஸாக அப்படி தட்டுவேன்.
ஆமா. அது ஏன் சுண்டு விரல் மட்டும்?
அந்த டெஸ்ட்டு அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு பார்ப்பேன். அப்படி தட்டும் போது அந்த பிள்ளை அப்படி திரும்பி
முண்டை உடனே தூக்கம் வருது.
தூங்குறாங்களாம், தெரியாமல் படுதான். என்னடாங்க போனாலி வண்டி கிளம்புறதுக்குள்ளேயே அதுக்கு வருது. ஒருவேளை அந்த பையன் உள்ள நம்ம சடதான் உரசுது போல இருக்கு அப்படின்னு கவனிக்காம இருந்துச்சுன்னா இவன் கம்பெனி கொடுக்கும் போல இருக்கு அப்படின்னு அடுத்து ரெண்டாவது வரல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தட்டுவேன். அப்பவும் கவனிக்கலையா, 4 வரல உள்ள கொண்டு கப்பு முடிச்சு போட்டான்.
எதை?
பிடிக்கிறவனு கேள்றா, எதுன்னு எனக்கு என்னடா தெரியுமன்றாங்க. இதுல காலை விடுறான் பாரு, அவனுக்கு கலைமாமணி பட்டமே கொடுக்கலாம்.
ஏன்?
துளவுவேன், இப்படியே புழுங்க கிண்டுன மாதிரி இப்படியே தேடுவேன். முண்டை எட்டலைன்னா மூடிக்கிட்டு பேசாமல் இருக்கணும்ல, குண்டி சீட்டு நுனிக்கு வந்துடும், அப்படியே தொலைவேன். இதில் இந்த பொம்பளை பிள்ளை என்ன பண்ணணும்னா செருப்பை கழட்டி கீழே விட்டுவிட்டு காலை தூக்கி முட்டுக்காலை கொடுத்து உட்காந்துருக்கும்.
சரி.
இதில் புள்ள போய் காலைத்தான் சுரண்டணும்னு நினச்சிக்கிட்டு செருப்பை சொல்லிட்டு ஊர் வந்து சேர்ந்துருவேன். அங்கே வந்து சொல்லுவேன், எனக்கு சூப்பர் கம்பெனி, செருப்பு கம்பெனி தான், வேற என்ன இதுல என்ன சுகம்னு தெரியல கன்றாவி.
என்ன கம்பெனி?
இது அங்க மட்டும் இல்லை துரைராஜ், நம்ம நாடக வண்டியிலே இந்த வேலை நடக்குது.
தப்பு தப்பு, நம்மாலே அப்படி கண்ணியமானவ.
ஐயோ என்ன வேலையை பாரியா, நாடகக்காரமாக லொப்ப பையன் எவனுமே கிடையாது.
என்னங்க அப்படி சொல்றிய?
ஆமா, அப்புறம் நம்ம செஞ்சா மட்டும் யோக்கியமா அது?
நம்மாலே செய்ய
அவங்களுக்கு புத்தி சொல்றோம்ல, நமக்கு புத்தி வேணாம்.
நம்மாலே செய்ய மாட்டாங்களே,
என்ன பார்த்தேங்கிற அப்புறம் கண்ணால் பார்த்தேன்.
எப்படி சொல்றிய?
எல்லாம் பார்க்குறேன் நாடக வேலையில் ஒரு ஈனப்பைய தண்ணியை போட்டுவிட்டு பொம்பளை பிள்ளை முன்னாடி உட்காந்து அந்த சீட்டு கடையில் சீனு மூட்டையை சுற்றி வச்சுருக்காங்க.
சீன் முட்டை.
அந்த சீனு மூட்டையை இப்படி சுரண்டிக்கிட்டே வரேன். அப்படி சுரண்டி சீனு மூட்டையை கிழிச்சே விட்டேன்.
ஆஹா,
அது மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கும். அந்த பிள்ளையோட குட்டி மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல இருக்கணும். நல்ல வேளை கிழிஞ்சது சீனு மூட்டைங்கிறதுனால சரியாக போச்சு. உண்மையாகவே அங்கே சுரண்டி கிழிச்சிருந்தாங்கன்னா என்ன தெரியாது.
தெரியுமே.
ஈழப்ப
ஆளு மட்டும் யாருன்னு சொல்லுங்க, கூப்பிட்டு கண்டிச்சு விடுவான்.
நான் வேண்டாம் கொடுக்குறேன்.
ஏன் அப்படியெல்லாம் இல்ல, அதே தவிர மறுபடியும் செய்வாங்க, கண்டிச்சு விடுவோம்.
ஐயா அப்படியா? வேற யாரும் இல்லை, நான் தான்.
நீங்க வேணாம்.
நான் செஞ்ச தப்ப அடுத்த ஆளுங்க செஞ்சு ஊருக்கு அசிங்கத்தை உண்டு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க எங்க கால் விட்டு ஆட்டக்கூடாது,
இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
அரங்கத்திலே கலகங்களை செய்யக்கூடாது, அமைதியாக நாடகத்தை பார்க்க வேண்டும். பரவாயில்ல, நோட்டீஸ் இல்லாட்டி என்ன தம்பி மைச்சருக்கா தம்பி எங்க போனான்னு தெரியல ஆளு. என்ன ஒன்றும் ஏற்றி வைக்கிறேன், இல்லைன்னா மொத்தமாக குறைச்சிட்டு போயிடுறேன். என்னமோ நடக்கிற மேட்ரு இருக்கா? இருக்கா? எங்கே இருக்கு மேட்ரு? நானும் மேட்ருக்கு தான் ரொம்ப தேடி அலையிறேன். ஒரு குவார்டர் பால் இருந்தால் பரவாயில்ல, மேட்ரு இருந்தோன்னு. ஆக இன்றைய இந்த சிங்கார கலை நடைபெற்ற நாடகம் வள்ளி திருமண நாடகம் அது விமர்சையாக நடைபெற்ற நண்பர்களே. இந்த நாடகத்தில் பங்கு பெறும் நடிகர் நடிகர் மாமனிகள் தென்னக மேடைகள் வந்து வெற்றி முரசு ஒட்டை கொடுக்கும் நடிப்பிசை நாயகன் உங்கள் அபிமான செல்வன் ஆட்டோ AR Arumugam அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்தாடிக்க காத்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக வள்ளியாக நடித்துக் கொள்ளலாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றார் அருமை சகோதரி நந்தினி அவர்கள் இங்கே வள்ளி நாயகமாக நடித்துக் கொள்ளலாம் மகிழ்விக்க காத்துள்ளார். வள்ளிக்கும் முருகனுக்கும் என்று திருமணத்தை நடத்தி வைக்க காத்திருக்கிறார் உங்கள் அபிமான செல்வன் இதிகாச சுட புராண புயல் உடப்பம்பட்டி பெருமாள்ராஜ் அவர்கள் இங்கே நாடகம் அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எங்களுக்கு பக்கம் அதே பக்க பலமாக இசைகளை சேர்க்க வந்திருக்கிறார்கள். இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி மெல்லிசை திலகம் அருமையினர் கோவில்பட்டி கே உதயகுமார் அவர்கள் அருமையும் பின்பாளர். கடவுள் பூஜை ஆகணும்.
ஓஹோ ஓஹோ. பலே,
அருமையான பாட்டு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்னு வாயில பாடினா கூட அது ஒரு விதமா தெரியும்.
ஆனா கையில வாச்சிருக்காரு.
இப்ப பாடும்போது தப்பா இருந்தா கூட தெரியாது, டம்மு டம்மு சத்தத்துல ஓடி போயிடும். வாசிக்கும் போது சின்ன தப்பு நடந்தாலும் ஈஸியாக தெரிஞ்சு போகும்.
ஏன் அப்படின்னு சொன்னாங்க, என்ன சத்தம் வித்தியாசம் இருக்குது அப்படின்வாங்க.
அப்படி தன்னுடைய விரலாலே சுகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
இனிமேலாம் வரல தான் சொல்லுவாங்க.
அருமையான வாத்தியம். அதோடு நன்றி கோப்பாக மத்தளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் அருமை தம்பி பிரகாஷ் அவர்கள் மிருதங்கம் அண்டோல. விடாத விடாத வரல கடிச்சுக்க.
தீபாவளி சுத்தமான பலே அப்படி நொறுக்கி எடுத்துட்டு இருக்கான் பிள்ளை. அவரோடு இணைந்து ஆளுநர் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் பலவாத்து சக்கரவர்த்தி. கொஞ்சம் தம்பி கொஞ்சம் லேசாக கீழே இருக்கிறார். ஏண்டா என்னை கொள்றீங்க இப்படி? ஆளுநர் துரைராஜ் அவர்கள் இங்கே ஆளுநர் சேர்த்து கொண்டு மகிழ்ப்பார்.
செல்போன் இல்லாத மனிதன்,
செல்போன் இல்லைன்னா கிளம்பி செத்த வகைன்னு அர்த்தம்.
அந்த செல்போன் சிலருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் சீரழிக்குது என்பதை பற்றி எனது சொந்த பாடலாக ஒரு பாடல்.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
செல்போன் வாழ்க்கை சீரழிக்குதுன்னா நான் கொந்தளிச்சிடுவேன். அவன் 10 நிமிஷம் சார்ஜ் ஏறலைனாக்கா அலைகிறேன் கடந்து, என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். நீங்க என்னமோ சீரழிக்கிறீங்க.
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு, நம்ம ஆளுங்க அதை நல்ல விஷயத்துக்காக அதிகமாக பயன்படுத்துறாங்க.
ஐயா அப்படி என்ன செய்யறாங்க?
அதுல உள்ள குறைகளை ஒரு சில குறைகளை மட்டும் சொல்றேன்.
அப்படியா? எங்க சொல்லுங்க பார்ப்போம். கமான்.